Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பட்டண பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக நல்லா ஈஸியாக இருக்கும். வாங்க இந்த பட்டண பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பக்கோடா செய்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சர் உள்ள பட்டர் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டர் போடுறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாகவும் அதே சமயத்தில் நல்ல மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இதோட நம்ம சோடா மாவு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வந்து சோடா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா எண்ணெய் மாதிரி ஆயிடணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்ருக்கோம். சோடா மாவும் நம்ம வந்து பட்டர் சேர்த்துருக்கோம். இப்போ இதோட நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் நான் ரெண்டு கப்பு சேர்த்துக்க போகிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா நானூறு கிராமு. நீங்கள் இதோட டம்ளர் க மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா நீங்கள் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதோட நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு, வீட்டில் என்ன மாவு அரிசி மாவு இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா இந்த பட்டர்லாம் அந்த மாவில் கலந்து வர மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. முதல் அந்த பட்டரு, சோடா மாவு இதெல்லாம் உப்பு எல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எப்போவே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பட்டர் ஒரு பக்கமும் இருக்கும், ஒரு பக்கம் இல்லாமல் போயிடும். அதனால் மாவில் மொதல் பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் மாவை பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். அதே சமயத்தில் இப்படி உதிர்ந்தும் போயிடணும். ரொம்ப அதாவது கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ மற்ற பொருட்களும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஒரு இடிக்கிற கல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் ஒரு இஞ்சி இது எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு மூணாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து ஒன்று ரெண்டாக நல்லா நச்சுக்கலாம். ரொம்ப தோல் இந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படி நச்சுக்கோங்க. நச்சுட்டு இதில் சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று ரெண்டாக நச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவோடு கலந்துடலாம். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா நச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது நம்ம பக்கோடா சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி போட விருப்பம் இல்லைன்னா பொடி பொடியாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். ஆனால் நச்சு போட்டிங்கன்னா அந்த சாறுலாம் இறங்குது பாருங்கள், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவோடு அதை சேர்த்துடலாம். இப்போ இதோட ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமேல தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா பிசைஞ்சக்கப்புறம் இப்போ தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விடணும். அதே சமயத்தில் போட்டு அமுக்கி போட்டு பிசையாமல் அப்படியே பூ போல் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை மாதிரி பிடிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டு இப்படி பிசைஞ்சு விடுங்க. இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே போட்டு அமுக்கி பிசையாமல் இந்த மாதிரி இந்த தண்ணி வந்து இந்த மாவோடு நல்லா கலந்து வரணும். அதே சமயத்தில் லட்டு மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த உதிரி உதிரியாக இருக்க மாவுலாம் கலந்து வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மாவு சேர்ந்து வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தளர்ச்சியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம பிடிச்சிக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பெருசாக பிடிக்காதீங்க. நம்ம பூரி மாவுலாம் எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்தால் போதும்.
இந்த அளவுக்கு பிடிச்சி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிக்கும் போது கூட ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் இப்படி சாஃப்டாக பிடிங்க. இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கெட்டியாக பிசைஞ்சிருக்கறனால. இப்படி மாவு எடுத்துட்டு இப்போ சும்மா அப்படியே இப்படியே பிசைங்க. அப்படி இப்படி போட்டு அமுக்காமல் இப்படி லைட்டாக அப்படியே பிசைஞ்சு விடுங்க. இப்படி லைட்டாக நம்ம ஊ லட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம உருட்டினாவே அழகாக உருண்டையாக வந்துடும். அவ்வளோதாங்க, எல்லா உருண்டையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உருண்டையாக போட்டலாம். ஏன்னா சிம்மில் வச்சாதான் உங்களுக்கு வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். போட்ட உடனே கிண்டாமல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டுக்கலாம், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்போ லைட்டாக அப்படியே பரட்டி விடுங்க. ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌவாக வெந்துருச்சு. நல்லா எண்ணெயை வடித்து விட்டு எடுத்துக்கோங்க. வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக கூட நீங்கள் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படி தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மீதி இருக்க உருண்டைகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க உருண்டைகளையும் போட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு கப்பு கடல மாவும் அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு எவ்வளோ உருண்டைகள் கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.